வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக புத்தாண்டு கொண்டாடி இருப்பீங்க. நாங்களும் அறுசுவையும் முக்கணிகளும் சாமிக்கு படைச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குன்ற நம்பிக்கையோட இந்த புது வருஷத்தை ஆரம்பிக்கலாம். நாங்களும் நேற்று நைட்டு சித்திரக்கணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததுமே அதில் தான் கண் முழிச்சோம். அடுத்ததாக குளிச்சுட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே அறுசுவைக்கு 6 விதமான காய்கறிகள் வைக்கிறது. இந்த வருஷம் குட்டி பையனை வச்சுக்கிட்டு இருக்கிறதுல அறுசுவை எப்படி கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. முழு மனசோட கடவுளுக்கு முடிஞ்சதை வச்சு சாமி கும்பிடும்போது கடவுள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவார் இல்லையா? எங்கள் ஊர் சைட்லலாம் தமிழ் வருஷ பிறப்பை ரொம்ப பெருசாகவே கொண்டாடுவாங்க கோயிலில். அதை வந்து சித்திரை தீர்த்தம், தீர்த்த திருவிழா, தீர்த்தம் இந்த மாதிரி தான் நாங்கள்லாம் சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து செண்பகவல்லி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோயில் இருக்குது. கோயிலில் வந்து ராட்டினம்லாம் போடுவாங்க. அது ஒரு 10 டேஸ் பிஃபோரே போட ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்துருச்சுனாலே எங்களுக்கு வந்து திருவிழா காலை கெட்டின மாதிரி ஆகிடும். சின்ன பிள்ளைகளெல்லாம் அம்மா அப்பா வேலை விட்டு வரும்போதேவும் ஸ்கூல்லேருந்து எங்களை கூட்டிகிட்டு வரும்போது நேராக ராட்டினம் சுத்தத்தை கூட்டிகிட்டு போவாங்க. திருவிழாவை ஒட்டி ஒரு 3-4 நாளாக கோயில் ஜெய் ஜெயின்னு பயங்கர கூட்டத்தோடு இருக்கும். நிறைய கடைகளும் போட்டிருப்பாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே அந்த கடைகளெல்லாம் சுற்றி பார்க்குறதே ஒரு தனி சந்தோஷம் தான். உங்கள் ஊர் சைட்லாம் வருஷப்பிறப்பை எப்படி கொண்டாடுவீங்கன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரேன்.